ஒவ்வொரு தொடர் பதிவிலும் அதற்கு முந்தைய பதிவின் வீடியோ லிங்கை கமெண்டிலும் டிஸ்கிரிப்ஷனிலும் கொடுத்துள்ளேன். கருவேலங்குளம் ஆனந்த நடராஜர் கோவில். இங்கு ஈசன் சிவகாமி அம்பாள் சமேத ஆனந்த நடராஜராகவும் கோமதி அம்பாள் சமேத பாண்டீஸ்வரராகவும் காட்சி தருகிறார்.
இது வரைக்கும் நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ பண்ணிக்கலாம்.
ஒரே மாதிரியான அழகான நடராஜர் சிலைகளை செய்து பிறகு ஒரு சிற்றரசனால் கை வெட்டப்பட்ட சிற்பி களக்காடு அருகே உள்ள கருவேலங்குளம் பகுதிக்கு வந்தார். அந்த பகுதியை சவுந்தரபாண்டியன் என்னும் மன்னர் ஆண்டு வந்தார். மனநலம் குன்றி இருந்த அவனுடைய மகள் இறைவன் அருளால் குணமடைந்தாள். மன்னர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அப்போது ஒரு அசிரீரி ஒலித்தது. இந்த ஊர் குளத்தின் அருகில் ஓர் ஆலயம் எழுப்பு என்று இறைவனின் குரல் ஒலித்தது. அதன்படியே மன்னன் ஆலயம் கட்டினான். சிற்பியின் கதையை அறிந்த சவுந்தரபாண்டியன் தனக்காகவும் ஒரு நடராஜர் சிலை செய்து தரும்படி சிற்பியிடம் வேண்டினார். கலையார்வம் மிக்க அந்த சிற்பி தனது கையை இழந்தாலும் மனம் தளராமல் மரத்தினால் ஆன அகப்பையை பொருத்தி கொண்டு நடராஜர் சிலை வடிக்கும் பணியில் இறங்கினார். தான் முன்பு செய்த 4 சிலைகளை விடவும் இந்த நடராஜர் சிலை மிகவும் அழகாக இருப்பதை கண்ட சிற்பி அந்த சிலையின் அழகை பார்த்து மயங்கி நடராஜர் சிலையின் கன்னத்தில் லேசாக கிள்ளினார். அவர் கிள்ளிய வடு சிலையின் கன்னத்தில் அப்படியே பதிந்து விட்டது. அவ்வாறு கிள்ளிய வடுவுடன் கூடிய அந்த சிலை கருவேலங்குளம் கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அதுவே 5வது செப்புச் சிலை நடராஜர். மன்னன் மகிழ்ந்து சிற்பிக்கு பொன்னால் கரம் செய்து கொடுத்தான். இங்குள்ள நடராஜர் சிலையில் சிற்பியின் கைப்பட்ட வடு உள்ளதை நாம் இன்றும் தரிசிக்கலாம். இந்த கோவிலில் தலவிருட்சம் நெல்லிக்காய் மரம். ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா, மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசன விழா வெகு விமர்சையாக நடத்தப்பட்டு வருகிறது. யானைகள் இந்த ஆலயத்தின் குளத்தை சுற்றி வலம் வந்ததால் கரி வலம் வந்த குளம் என்று அழைக்கப்பட்டது. பின்னர் கருவேலங்குளம் என்று மருவியது. சூரியனார் சந்நிதி, உற்சவர் மண்டபம், பூதத்தார், ஜுரதேவர், தட்சிணாமூர்த்தி, கன்னி விநாயகர், சண்டிகேஸ்வரி, சுப்பிரமணிய சுவாமி ஆகிய சன்னதிகள் அமைந்துள்ளன. திருநெல்வேலி மாவட்டம் களக்காட்டிலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவிலும், சேரன் மாதேவி அங்கிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. சேரன் மாதேவி பனங்குடி சாலையில் சென்று இந்த ஆலயத்தை அடையலாம். பஞ்சலோக படிம நடராஜர் தலங்கள் பதிவுகள் தொடரும்.